Koo Koo TV.
Devgad என்கிற ஊர்ல ஒரு சேட் இருந்தாரு. அவருக்கு நிறைய நிலங்கள் இருந்தது. அங்க நிறைய பேர் கூலிகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சேட்டுக்கு உலகத்திலேயே அவங்க அம்மான்னா தான் ரொம்ப இஷ்டம். சேட்டுடைய அம்மா தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. காலம் கடந்து போய்கிட்டே இருந்தது. சேட்டுடைய அம்மா உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா பாழாகிட்டே இருந்தது. அவங்களால எந்திரிக்கவே முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் கடந்ததுக்கு அப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. சேட்டு அழுது அழுது அவருடைய உடல்நிலையும் கெட்டு போச்சு. அவங்க அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் சேட்டுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. அவங்க அம்மா சாகறதுக்கு முதல் நாள் அவங்க சேட்டுக்கிட்ட மாம்பழம் சாப்பிடணும்னு கேட்டாங்க.
அட அடடடட, எனக்கு இவ்வளோ பணம் இருந்து புகழ் இருந்து என்ன பிரயோஜனம்? எங்க அம்மா கேட்டாங்களே, கடைசியில ஒரு ஆசை, ஒரு மாம்பழம் சாப்பிடணும், நாங்க அதை என்னால கொண்டு வந்து கொடுக்க முடியலையே.
சேட்டினுடைய மனசுல இந்த விஷயம் ரொம்ப பாதிப்பை உருவாக்கிடுச்சு. ரெண்டு பூஜாரிங்க சேட்டு வீட்டுக்கு மறுநாள் வந்தாங்க. அவங்க அம்மாவுடைய காரியங்களை செய்யறதுக்காக அவங்க வந்தாங்க.
வணக்கம் ஐயா, எங்க அம்மாவுடைய கடைசி ஆசையை என்னால நிறைவேற்ற முடியல. அவங்க மாம்பழம் சாப்பிடணும்னு நினைச்சாங்க.
அடடடடடடா, இது ரொம்ப பெரிய தப்பாச்சே. இப்போ உங்க அம்மாவுடைய ஆத்மா எப்படி சாந்தி அடையும்?
அப்போ நான் என்னதான் பண்ணணும்? எங்க அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்காக நான் என்ன பண்ணணும்?
ஐயர் மனசுல ஆசை வந்தது.
இதுக்கு வழி இருக்கு. ஆனா
ஆனா கீனாலாம் விட்டுடுங்க. அதுக்கு வழி இருந்தா மட்டும் என்கிட்ட சொல்லுங்க. நான் என்ன பண்ணணும்? எங்க அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஐயருங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க.
நீங்க 2 தங்க மாம்பழங்களை தயார் பண்ணி பிராமணர்களுக்கு தானமா கொடுங்க. அப்ப உங்க அம்மாவுடைய ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும்.
சேட்டு உடனே யோசிக்க ஆரம்பிச்சாரு.
தங்க மாம்பழமா? என்கிட்ட இவ்ளோ பணம் இருந்தும் கூட எங்க அம்மாவுடைய கடைசி ஆசையை நான் நிறைவேற்ற முடியல. இப்போ அவங்க ஆத்மா இங்க சுத்துறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரி, நீங்க நாளைக்கு வாங்க, இந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டு அந்த மாம்பழங்களை கொண்டு போங்க.
அப்படியே ஆகட்டும் சேட்டு.
அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் மறுநாள் திரும்பி வந்தாங்க. அன்னைக்கு அவருடைய வீட்டுக்கு அவருடைய சொந்தக்காரங்களும் வந்திருந்தாங்க. அதுல வெங்கடசுவாமியும் இருந்தாரு.
வாங்க வாங்க ஐயரே, உங்களுக்காக நானு தங்க மாம்பழங்களை ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அப்படியே சேட்டு, நாங்க போய் பூஜைய ஆரம்பிக்கிறோம்.
ரெண்டு ஐயர்களும் உட்கார்ந்துக்கிட்டு பூஜை பண்ணாங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேட்டுக்கிட்ட போயிட்டு ஆளுக்கு ஒரு மாம்பழத்தை சேட்டுக்கிட்டேந்து வாங்கிக்கிட்டாங்க தானமா. அதை பார்த்த வெங்கடசுவாமி ஆச்சரியப்பட்டான். வந்திருக்கிறவங்கெல்லாம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் சேட்டுக்கிட்ட வெங்கடசாமி போனாரு. சேட்டு, நீங்க அந்த தங்க மாம்பழங்களை தானமா அவங்களுக்கு கொடுத்தீங்களே, அது எனக்கு கொஞ்சம் கூட புரியல.
எங்க அம்மா கடைசி ஆசையா மாம்பழம் சாப்பிடணும்னு கேட்டாங்க. அதை என்னால நிறைவேற்ற முடியல. அவங்க ஆத்மா சாந்தி அடையறதுக்காக இந்த ஐயரு என்ன சொன்னாங்கன்னா, 2 தங்க மாம்பழங்களை தானமா கொடுக்க சொல்லி ஒரு யோசனையா சொன்னாங்க.
வெங்கடசுவாமி அந்த ஐயர் ரெண்டு பேரும் செஞ்ச மோசத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படியாவது பாடம் கற்பிக்கணும்னு மறுநாள் வெங்கடசுவாமி அந்த ரெண்டு பேரையும் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டாரு. வாங்க வாங்க, இவங்க என்னுடைய அம்மா. இவங்க 6 மாசத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. ஆனா அவங்களுடைய கடைசி ஆசை நிறைவேறாமலே இறந்து போயிட்டாங்க.
என்ன அந்த ஆசை?
முதல்ல நீங்க எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க. அந்த சேட்டு அவங்க அம்மாவுக்கு மாம்பழம் சாப்பிடணுன்ற கடைசி ஆசை நிறைவேறாம போனதுனால தங்க மாம்பழத்தை தானமா கொடுக்க சொல்லி நீங்க அவர்கிட்ட இந்த தங்க மாம்பழம் வாங்கிட்டு போனீங்கல்ல, அப்போ அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடைஞ்சுதா இல்லையா அதை சொல்லுங்க. அதே மாதிரி எங்க அம்மாவுக்கு சாந்தி கிடைக்குமா இல்லையா?
ஆ, கண்டிப்பா. அவங்க கடைசி ஆசை என்ன?
அவங்களுடைய கடைசி ஆசை என்னன்னா, பெரிய கட்டை வச்சு அவங்க தலையில நான் அடிக்கணுமா. உடனே வெங்கடசுவாமி பெரிய கட்டையை எடுத்துக்கிட்டாரு. அந்த ஐயருங்க இதை பார்த்ததும் பயந்துட்டாங்க, ஓட ஆரம்பிச்சாங்க. வெங்கடசுவாமி அந்த ஐயருங்களை துரத்துக்கிட்டே ஓடினாரு. அவங்க ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே சேட்டு வீட்டுக்கிட்ட போனாங்க. அந்த ஐயருங்க ரெண்டு பேரும் சேட்டு கால்ல போய் விழுந்தாங்க.
சேட்டு, எங்களை மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம். நாங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்களை தங்க மாம்பழம் வேணும்னு கேட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க. நாங்க இனிமே இந்த மாதிரி ஆசைப்பட்டு தப்பு பண்ண மாட்டோம்.
ஐயருங்க சேட்டுக்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதை பார்த்த வெங்கடசுவாமி சந்தோஷப்பட்டாரு. எதுக்குன்னா அந்த பேராசைப்பட்ட ஐயருங்க மன்னிப்பு கேட்டதுக்காக. இந்த கதை நம்மளுக்கு என்ன கத்து கொடுக்குதுன்னா, நாம மூட நம்பிக்கை மேல நம்பிக்கை வைக்க கூடாதுன்னு. இல்லைன்னா இந்த ஐயருங்க அந்த சேட்டை எப்படி ஏமாத்தனாங்களோ அதே மாதிரி நம்மளையும் யாராவது ஏமாத்தலாம். சில்லு அவங்க வீட்டுல இருக்கிற மாமரத்துல ஏறி மாங்காய்களை பறிச்சுட்டு இருந்தான்.
இந்தாம்மா, இந்தா, இத கூட பிடிச்சுக்கோ.
போதும் சில்லு, கீழே இறங்கு.
கொஞ்ச நேரம் இருங்கம்மா, நான் பழத்தை பறிச்சுட்டு வந்துடுறேன்.
சில்லு நிறைய மாம்பழத்தை பறிச்சான். அதுக்கப்புறம் கீழே குதிச்சான். சில்லு உட்கார்ந்துகிட்டு அந்த மாம்பழத்தெல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இனிப்பான அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
சில்லு, நீ ஒருத்தனே இந்த மாம்பழம் எல்லாத்தையும் சாப்பிட போறியா?
இல்லம்மா, இதுல நிறைய மாம்பழம் இருக்கு, நீ கூட சாப்பிடு.
சில்லுவுடைய அம்மாவும் மாம்பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேருக்கும் வயிறு நிரம்பி போச்சு.
ஆ, போதும் போதும், இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது.
ஆ, என்னால கூட. ஆமாம்மா, இந்த மாம்பழத்துல நம்ம என்ன பண்றது?
என்ன பண்றது? உங்க அப்பா கூட இங்க இல்ல. ஒருவேளை அவர் இருந்திருந்தா மார்க்கெட்டுக்கு இந்த மாம்பழத்தை கொண்டு போய் வித்து காசா ஆக்கியிருப்பாரு.
அதுக்கு அப்பா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லம்மா, நானே கொண்டு போய் வித்து காசு எடுத்துட்டு வரேன்.
நீ ரொம்ப சின்ன பையன், நீ மட்டும் தனியா எப்படி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வருவ? அதுவும் இல்லாம காட்டுக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க.
அம்மா, நான் எல்லா திருடர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துருவேன். சரிம்மா, நான் சாயந்தரத்துக்குள்ள பழம் எல்லாத்தையும் வித்துட்டு வந்துடுறேன், சரியா?
சுட்டிக்கார பையன் சில்லு அந்த பழங்களை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனான். ஆனா அவங்க அம்மா சொன்ன மாதிரியே காட்டுல ரெண்டு திருடர்கள் நின்னுட்டு இருந்தாங்க.
படுத்துக்கோ திருட்டு ராஜா, படுத்துக்கோ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
நீ எனக்கே ஆர்டர் போடுறியா? உனக்கு எவ்வளவு தைரியம்?
இல்ல இல்ல குரு, இல்ல, நான் உனக்கு நல்லதுதான் சொன்னேன்.
எனக்கு நல்லது சொன்னியா? நீ ரெஸ்ட் எடுக்கலான்னு பாக்குறியா?
குரு குரு, அங்க பாரு, உனக்கு நல்ல இற கிடைச்சிருக்கு.
சில்லு அந்த பக்கம் வர்றத பார்த்து மோட்டுராமும் கட்டுவும் எழுந்து நின்னாங்க.
கடவுளே, நான் இப்போ என்ன பண்றது?
என்னுடைய பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் ஒரு வாரமா எதுவும் சாப்பிடாம பசியோட இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன பண்றது?
குரு, நீ அழுவாத. உனக்கு கடவுள் கண்டிப்பா உதவி பண்ணுவாரு. கண்டிப்பா ஒருத்தர் அனுப்புவாரு.
நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணுமா?
நீ எங்களுக்கு கொஞ்சம் மாம்பழத்தை குடுப்பியா? சாப்பிடுறதுக்கு குடுப்பியா?
சில்லு ரொம்ப புத்திசாலி, நல்லா யோசிக்க ஆரம்பிச்சான்.
அங்கிள், நான் உங்களுக்கு ஒரு பெரிய உதவி பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு உண்மையான தங்க நாணயம் கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன்.
உண்மையிலேயே உங்ககிட்ட தங்க நாணயங்கள் இருக்கா?
இல்ல இல்ல, நான் உங்களுக்கு தங்க நாணயங்களை வாங்கி கொடுக்கறேன்.
அது எப்படி?
நான் இந்த பழங்களை மார்க்கெட்டுக்கு கொண்டு போக போறேன். அங்க இதை வித்தா தங்க நாணயங்கள் எனக்கு கொடுப்பாங்க. அதை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்.
மாம்பழங்களுக்கு பதிலா உனக்கு யாரு தங்க நாணயங்களை கொடுப்பாங்க?
வாங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா நீங்க இந்த மாம்பழ கூடைய தலையில வச்சுக்கிட்டு என் கூட மார்க்கெட் வரைக்கும் வரணும். என்ன, நான் சின்ன பையன் இல்ல, இவ்ளோ பெரிய சுமைய என்னால சுமக்க முடியாதுல்ல. இந்த கூடையை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அந்த தங்க நாணயங்கள் உங்களுக்கு தான்.
டேய் கட்டு, அந்த கூடைய நீ தூக்க.
என்ன குரு, நான் ஏன் இந்த கூடையை தூக்கணும்? தங்க நாணயங்கள் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது.
நீ எனக்கே பதில் சொல்றியா? உனக்கு எவ்வளவு தைரியம்?
விட்டுடுங்க குரு, விட்டுடுங்க குரு, நான் தூக்குறேன், நான் தூக்குறேன்.
கட்டு கூடைய தூக்கிட்டு நடந்தான். அவங்க 3 பேரும் மார்க்கெட் பக்கமா போனாங்க. மார்க்கெட்டுக்கு போனதும் 3 பேரும் ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டாங்க.
மாம்பழம் மாம்பழம், தங்க மாம்பழம், தங்க மாம்பழம், வாங்கம்மா வாங்க. இதுக்கு நீங்க எவ்வளவு விலை கொடுத்தாலும் அது ரொம்ப கம்மிதான். தங்க மாம்பழம், தங்க மாம்பழம், மாம்பழம் வாங்கிக்கோங்க.
சில்லு சத்தத்தை கேட்ட ஒரு ஐயரு,
வாங்க வாங்க ஐயரே, இந்த அதிசய மாம்பழத்தை வாங்கிக்கோங்க.
<laughs> அப்படி என்னதான் அதிசயம் இந்த மாம்பழத்துல இருக்கு? இது சாதாரண மாம்பழம் தானே. நீ இதை எல்லாத்தையும் எனக்கு தானமா கொடுக்கணும்.
ஐயா, இத நான் உங்களுக்கு தானமா கொடுக்கறதா இருந்திருந்தா கண்டிப்பா தானம் கொடுத்திருந்திருப்பேன். ஆனா இந்த அதிசய மாம்பழத்துல ஒரு ரகசியம் இருக்கு. இந்த மாம்பழ மரம் ஒரே நாள்ல பெருசாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த மாம்பழம் எல்லாம் அந்த மரத்துல தான் காய்ச்சுது. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த பழம் எல்லாத்தையும் நான் பறிச்சேன். ஆனா இப்ப வரைக்கும் அது கெடாம இருக்கு பாத்தீங்களா? நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க மகாராஜாவுக்கு இந்த பழத்தை கொண்டு போய் அன்பளிப்பா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா நான் ரொம்ப சின்ன பையன், மகாராஜா கிட்ட இந்த பழத்தை நான் எப்படி கொண்டு போக முடியும்? அதனாலதான் நான் இதை விக்கிறேன்.
இப்போ இந்த பழத்தெல்லாத்தையும் நான் வாங்கிட்டு மகாராஜாவுக்கு கொண்டு போய் பகுமானமா கொடுத்தா நல்லாதான் இருக்கும்.
எவ்வளோ இந்த பழத்தினுடைய விலை?
மொத்த பழத்தோட விலை 30 தங்க நாணயங்கள்.
இது கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு. இருந்தாலும் ராஜா கொடுக்கிற பகுமானத்தை பார்த்தா இது ரொம்ப கம்மி தான். சரிதான், இந்த எடுத்துக்கோ.
மோட்டுராமும் கட்டுமும் சில்லுனுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 3 பேரும் சேர்ந்து தங்க நாணயங்களை பகிர்ந்துகிட்டாங்க.
10 உனக்கு, 10 எனக்கு, 10 உனக்கு.
இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேர்ல யார் பலசாலின்னு பார்த்துதான் இந்த தங்க நாணயத்தை அவங்களுக்கு கொடுப்பேன். இப்ப புரிஞ்சுதா?
அப்படின்னா எனக்கு கொடு.
குரு, நான் உன்னை விட பலசாலி தெரியுமா?
அப்படியா? இந்த வைக்கோ.
திருடங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. புத்திசாலியான சில்லு தங்க நாணயங்களை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான்.
ஹாய், நான் தான் ஷைனி. என்ன இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Koo Koo TV.